அடல்ட்டுக்கு வந்து 40 ருபீஸு, சில்ட்ரன்ஸ்க்கு வந்து 20 ருபீஸு. ஸோ பைக் பார்க்கிங் இது. நிறைய பனைமரம் இருக்குது. நம்ம இப்போ லெஃப்ட்டுக்காக போகிறோம். லெஃப்ட்டு போயிட்டு ரைட்டு வரலாம். பூக்கள்லாம் அழகாக இருக்குது போகிற வழியெலாம். இதுக்குள்ளே வரும்போது எனக்கு ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே வந்த ஃபீல் இருக்குது. சூப்பராக இருக்குது. பரிசல் சவாரி இருக்குது இங்கே. பரிசல் சவாரி வந்துட்டு பர் பர்சனுக்கு வந்துட்டு 40 ருபீஸு.
நிற்க பத்தியா? தண்ணிக்குள்ள எவ்வளோ வெளியே?
வெள்ளரிக்காய், மாங்காய், தர்பீஸ் வாங்கியிருக்கோம். அழகான ஸ்டாச்சூஸ் நிறைய இருக்குது. நிறைய சிலைகள் இருக்குது. மான் இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்க. ஹாய். எப்படியும் ஒரு 1000 பனை மரம் இருக்கும். நான் கம்மியாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். இந்த அழகான இடத்துல இங்கே உட்காரலாம். இங்கே ஃபுல்லாக பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை வளர்ந்துருக்கு. நிறைய பூ இருக்க செடியாக வச்சுருக்காங்க. நல்லா இந்த ரெண்டு சைடும் அழகாக வச்சுருக்காங்க ஃபுல்லாக. Kids playing area. Evening வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து பேசும்போது கூட சூப்பராக இருக்கும். ஃபேமிலியாகவும் நீங்கள் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இந்த மாதிரி நாலு இருக்குது பாருங்கள்.
போட்டோ எடுக்கிற என்ன உன்னை அப்படியே கீழே தள்ளி விட்றேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால போட்டோ.
ஒரு.